Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிகளோட என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Play Tamil மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற Play Tamil சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகர விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அதாவதுங்க, மனித வாழ்க்கையில இழந்த பின்பு கலங்குவதாலோ பிரச்சனை வந்த பிறகு புலம்புவதாலோ எந்த பலனும் யாருக்கும் விளையுமான விளையாதுங்க. காரணம், அவனவன் ஆயிரம் பிரச்சனைகளோடு அவனவன் ஆயிரம் கவலைகளோடு அல்லாடுகின்ற நேரம், பரிதவிக்கின்ற நேரம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம பிரச்சனையை யாராவது கேட்பாங்களான்னு இல்லைங்க. அவங்க இவங்களுக்கெல்லாம் நம்முடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா சிலருக்கு அலட்சியம், சிலரெல்லாம் அதை உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அக்கறையோடு கேட்பவர்கள் யார்? அந்த நிலையில் இந்த மனித மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. இறைவனை சார்ந்த ஜோதிடம், அதிலும் இந்த சோழி பிரசனம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்றே சொல்வேன். என்னுடைய அனுபவத்துல இந்த 2025 3 பயிற்சிகளை நாம் சந்திக்க போகின்றோம். ஒன்னு குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி, அடுத்ததாக சனி பயிற்சி. மற்ற பயிற்சிகள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தாலும் கூட இந்த சனி பகவானுடைய பயிற்சியை பார்த்தா அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு உணர்வோடு தான் பார்க்க வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் அப்படி எல்லாம் வேண்டாங்க. காரணம், தவறான மனசு, தவறான உடல், தவறான தொடர்பு இருந்தால் மட்டுமே சனி பகவானுடைய வலையில் நாம் விழுவதற்கான சூழல் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி நடைகின்றது. எங்க? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நகர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பயிற்சி ஆகின்றார். ஒரு நிகழ்வு நடக்க போகிறது அப்படின்னா கவனமா இருக்கு. இப்ப உதாரணம் சொல்றேன், புயல் வரப்போகின்றது, அது எந்த விதமாக இருக்கும், எந்த வித தாக்கத்தை தரும் என்று அந்த கூண்டு ஏத்து, புயல் கூண்டு ஏத்துவாங்க, மணிக்கூண்டு மாதிரி புயல் கூண்டு ஏத்துவாங்க. 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பருன்னு ஏத்திக்கிட்டே போவாங்க. அந்த எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க என்னன்னு பாத்தீங்கன்னா புயலினுடைய தாக்கம், வேகம், வீரியம், பாதிப்பு அதிகமாக இருக்குமோ கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, பாதுகாப்பா இருங்க. அரசு சொல்லுது இல்ல, அத மாதிரிதான் ஜோதிடர்கள் எல்லாம். அந்த வகையில பார்க்கும்போது மீனம் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரே, குருவின் பார்வை புண்ணியத்தை தரக்கூடியது. ஒரு வாழ்வில ஒரு மனிதனை உயர்த்தக்கூடியது அற்புதமான பார்வை குருவின் பார்வை. சனி பகவானுடைய பார்வை பொறுத்தவரைக்கும் கெடுபலனை தரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, அற்புதமான பார்வை தரக்கூடிய யாருக்கு தரும்? தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கும், தவறான மனிதனுடைய தொடர்பு ஏற்படுவதற்கும், பிறர் மனதை வேதனைப்படுத்தக்கூடியதற்கும் மனதால உடலால அவர்களுக்கு தரும். காலமும் கடந்தாலும் கூட விடாது, சனி விடாது. அந்த வகையில பார்க்கும்போது கடந்த பார்த்து 10 வரையிலும் பார்த்தீங்கன்னா 2024 சனியுடைய பார்வைன்னு பார்த்தா 3 7 10. 3 எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், 7 எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், 10 எதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம். 2025 பார்த்தீங்கன்னா அதே 3 7 10 மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னியையும், 10ஆம் பார்வையாக தனுசுவையும் பார்க்கின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, கடந்த கால மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில விரய சனியா இருந்து மருத்துவம் சார்ந்த உடல் ரீதியா மன ரீதியா நிறைய விரயங்களை சந்தித்து விட்டீர்கள். தொட்டது எதுவுமே தொடங்கவில்லை. நல்ல திருமணம் தான், ஆனால் நிம்மதி இல்லை. நல்ல பிள்ளைகள் தான், அவர்கள் நம்மை பொருட்படுத்தவில்லை. நல்ல தொழில் தான், அதை நடத்த முடியாத ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்வு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கலங்கி போன ஒரு நிலையில அடுத்ததாக நாம் சந்திக்க போவது எதுன்னா ஜென்ம சனி. பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா ஜென்ம சனியை சந்தித்தவர் அருகில் இருக்கார் மகர ராசிக்காரர். என்னுடைய அனுபவத்துல சொல்ற, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பயம் வேண்டாம். ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்து நாம் கணிக்கிறோம். அப்படி பார்த்தா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வர்றாருங்க சனி பகவான். எங்க குருவிட்ட வர்றார், பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். ஆனா மனமும் உடலும் சரியாக இருக்க வேண்டும். தவறான பாதை நோக்கி நகராமல் இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த 27 நாட்கள் உணர்த்த போகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் யாருன்னு பார்த்தா குரு சகாயஸ்தானத்துல பலம் பெற்று சஞ்சரிக்கின்றார். அது மட்டுமல்ல, செவ்வாயும் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். இந்த மாதம் சிறப்பாகவே அமையும் என்று சொன்னாலும் கூட இந்த மாதம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா கும்பராசியில சூரியன் சனி சேர்க்கை, ராசிக்கு விரையாதிபதியாக சனி இருக்கிறார். 6க்கு அதிபதி சூரியன், இருவரும் இணையும் நேரம் நல்ல பலன்களே நடைபெறும். இந்த சனியும் சூரியனும் இணையும் சிலருக்கு நல்லது தரும், சில ராசிக்கு சிலருக்கு கெடுபலனை தந்தாலும் கூட மீனத்தை பொறுத்த வரைக்கும் அற்புதமான பலனைத்தான் தரப்போகின்றது. தந்தை வழியில இருந்து வந்த பூர்வீக சொத்து வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருந்து வந்த மன கசப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையும். 6க்கு அதிபதி சூரியன் இருவரும் இணையும் நேரம் நல்ல பலன்களை தான் தரும். அதைத்தான் நான் திரும்பவும் அழுத்தமாக சொல்கின்றேன். அதாவது ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொல்வாங்க, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதை போல இப்ப திடீர் முன்னேற்றம், எதிர்பாராத முன்னேற்றம் தொழில வாழ்க்கையில் ஏற்படும். தடைபட்டு போன திருமணம், அது காதலாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு செயலும் நடைபெறும். குறிப்பா சொல்ல போனோம்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கடன் சுமை குறையும். குறிப்பா சொல்லப்போனா வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் கிடைக்கும். செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ராசிக்கு 2, 9க்கு பாத்தீங்கன்னா அதிபதி செவ்வாய், தனபாக்கிய அதிபதி பலம் பெற்ற நேரம் ஒரு பொன்னான நேரம்.
பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு அற்புதம். 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக விளங்குபவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அவருக்கு பகை கிரகமான சுக்கிரன், களத்திரகாரகன் சுக்கிரன் ராசிக்கு 3, 9 இடங்களுக்கு அதிபதியாகவும் அவரே விளங்குகின்றார். இருவரும் சேர்ந்து ஒரு யோகம் பெறுவது நல்ல. இந்த ரெண்டு பேரும் யோகம் பெறுவது சில ராசிக்கு நல்லது. அதே நேரத்தில் மீனத்திற்கு அவ்வளவு சிறப்பானதில்லை. கணவன் மனைவிக்குடைய கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும், கொஞ்சம் அந்யோன்யம் குறைபாடு ஏற்படும், சில புரிதலை தரும். இருந்தாலும் செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆயிட்டதுனால புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளதுனால புரிந்து கொள்வதன் மூலம் பிரிவு ஏற்படுவதற்கான சூழ்நிலை இல்லை, கவலைப்படாதீங்க. அதாவது மாசி மாதம் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகிறார். இது வரைக்கும் புதனால எந்த விதமான நற்பலன் பெற முடியாத ஒரு சூழ்நிலையில ராசிக்கு 4, 7 இடங்களுக்கு அதிபதி புதன் நீச்சம் பெறுவது ஒரு அற்புதமான பலனை தரும். எந்த கிரகம் கைவிட்டாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் களத்திரகாரர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் துணை இருக்கிறாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. முன்ஜாமீன் பண்ணுவதோ பிறகு வலுக்கட்டாயமாக உதவி செய்வதோ தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்களோ இந்த காலத்தில் ஏற்படுவதற்கான சூழ்நிலையை ராகு அமைத்து தருவார். ஏன்னா மீனத்தில் இருந்த ராகு கும்பத்துக்கு போறார். அதே நேரத்துல கவனமா இருக்க, சொத்து விஷயத்துல பாதுகாப்பா இருங்க. பேசும் போதும் நடக்கும் போதும் நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போதும் புதிய முதலீடுகள் செய்யும் பொழுதும் திருமண யோகங்கள் அமையும் போதும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக இருப்பீர்களானால் நல்ல மாற்றம் முன்னேற்றம் பெறும். மூன்று தான் சொல்லுவோம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த தேக பலமும் தெய்வ பலமும் குறைந்து மனோபலம் மட்டும்தான் இருக்கு. கவலையே படாதீங்க. நல்ல முயற்சி, நல்ல மனோ தைரியம் உங்களை காப்பாற்றும். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே அபிஷேகம் செய்து சனி பகவானின் பாதத்தை பற்றுவீர்களானால் என்னை பொறுத்தவரை ஜென்ம சனியினுடைய பாதிப்பிலிருந்து விலகுவதோடு இந்த 27 நாட்கள் வருகின்ற சனி பெயர்ச்சியை எதிர்கொள்கின்ற மன தெளிவு, மன துணிவு, ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும்.